அன்புள்ள தோழர்களே, வளனார் கல்லூரியில் இத்தகைய தொல்பொருள் பொருட்களை எல்லாம் பல இடங்களிலிருந்து கொண்டு வந்து ஒரு பொருட்காட்சியாக அமைத்திருக்கின்றார்கள். எங்கள் ஆசிரியர் பெருமக்களையும் தமிழ்துறை தலைவரையும் மாணவ செல்வங்களையும் நான் வெகுவாக பாராட்டுகின்றேன். இந்த கற்களை, இந்த கருவிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ 2000, 3000, 4000 ஆண்டுகளுக்கு பின்பே நம்மளுடைய முன்னோர்கள் இருந்த ஒரு சூழ்நிலையை வெகுவாக நம்மால் கணிக்க முடிகின்றது. எவ்வாறு சின்ன சின்ன கருவிகளை அவர்கள் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். கரடு முரடாக இருந்த கருவிகளை மிக சாதுவாக நூதனமாக அவர்கள் அருமையான கருவிகளாக உருவாக்கி இன்று நவீன காலத்திற்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு நவீன பண்பாட்டையே நமது தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறார்கள் முன்னோர்கள். அதெல்லாம் பார்க்கும் பொழுது மனதிற்கும் இதயத்துக்கும் இதமாக இருக்கின்றது. தமிழ்நாட்டிலே தமிழ் வளங்கள் நிறைய இருக்கின்றன. தமிழ் மொழி வளர்வது போல நம்மளுடைய கண்டுபிடிப்புகளும் வெகுவாக வளர வேண்டும். நம்மளுடைய மக்களை பற்றிய அவர்கள் வாழ்வாதாரம், அவர்கள் வரலாறு, அவர்கள் இருந்த கலாச்சாரம் இவை அனைத்தையும் நாம் அதிகமாக இன்னும் வெளிக்கொணர வேண்டும். முக்கியமாக கல்வியாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் அது ஒரு பெரிய பங்கு இருப்பது என்பதை இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்ள வருகின்றேன். மீண்டும் எங்கள் துறைத் தலைவரையும் மற்ற ஆசிரியர் பெருமக்களையும் மாணவ செல்வங்களையும் நான் பாராட்டுவதிலே, மனதார பாராட்டுவதிலே மிகவும் பெருமைப்படுகின்றேன். நன்றி, வணக்கம்.